அகமதாபாத் விமான விபத்தில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்திய வரலாற்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு டெல்லியில் நடந்த விமான விபத்தில் முன்னூற்று நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்ததே துயரமான சம்பவமாக இருந்துள்ளது. இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்ட விமான விபத்துகள் குறித்து பார்க்கலாம். கோழிக்கோடு விமான விபத்து. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கேரள மாநிலம் கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி ஓடுபாதையை விட்டு விலகி இரண்டு துண்டானது. இதில் இருபத்தோரு பேர் உயிரிழந்தனர். மங்களூரு விமான விபத்து. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி கர்நாடக மாநிலம் மங்களூருவில் ஓடுபாதையில் விமானம் விபத்துக்குள்ளாகி பள்ளத்தில் விழுந்து உடைந்தது. இதில் நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். பாட்னா விமான விபத்து. இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி அலையன்ஸ் ஏர் நிறுவனத்தின் போயிங் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானது. விமானியின் தவறால் கட்டுப்பாட்டை இழந்தது தெரிய வந்தது. இந்த விபத்தில் அறுபது பேர் உயிரிழந்தனர். டெல்லி விமான விபத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதி சவுதி அரேபியாவின் போயிங் விமானமும் கஜகஸ்தானின் விமானமும் டெல்லி அருகே மோதிக்கொண்டன. விமானிகளின் தவறு காரணமாகவும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பின் தவறான தகவல் தொடர்பாலும் நடந்த இந்த விபத்தில் முன்னூற்று நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். அவுரங்காபாத் விமான விபத்து. மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் ட்ரக் மற்றும் மின்சார கம்பங்கள் மீது மோதியதில் ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இம்பால் விமான விபத்து. மணிப்பூர் மாநிலம் இம்பாலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதில் அறுபத்தொன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பெங்களூரு விமான விபத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் பெங்களூரு அருகே விபத்துக்குள்ளானதில் தொன்னூற்றி இரண்டு பேர் இறந்தனர். அகமதாபாத் விமான விபத்து. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதில் நூற்று பதிமூன்று பேர் பரிதாபமாக இறந்தனர். மும்பை விமான விபத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தோராம் தேதி மும்பையில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் பதினேழு பேர் இறந்தனர்.
மும்பை விமான விபத்து. ஏர் இந்தியாவின் போயிங் விமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி மும்பையிலிருந்து கிளம்பிய சிறிது நேரத்தில் அரபிக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்று பதிமூன்று பேர் உயிரிழந்தனர்.